Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th. எடுத்துக்காட்டு 1.1. ஏ ஈக்குவல் கன அடைப்பு 1 3 5, பி ஈக்குவல் கன அடைப்பு 2 3 எனில், first sum A into B மற்றும் பி இன்ட்டு ஏஐ காண்க. Second sum A into B equal B into A ஆகுமா? இல்லையெனில் ஏன்? Third sum number of A into B equal number of B into A equal number of A பெருக்கல் நம்பர் ஆஃப் பி என காட்டுக. தீர்வு. இப்போ நல்லா கவனிங்க, இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமாம்மா? ஏ இது ரெண்டு என்ன தெரியுமா? அடைப்புக்குறி, கன அடைப்புக்குறி. கனனா ஏயினுடைய கன உறுப்புகள், அதை வந்து இந்த கன அடைப்புக்குள்ளே தான் போடணும். இது பேரு கன அடைப்பு. இப்போ ஏயினுடைய உறுப்பு கன உறுப்புகள் 1 3 5 கொடுத்துருக்காங்க. பியினுடைய கன அடைப்புக்குள்ள 2 3 உறுப்பு எழுதியிருக்கோம். இப்போ முதல் சம் என்ன? ஏ உறுப்பு கொடுத்துட்டான், பி உறுப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ ஏ இன்ட்டு பியவும் பி இன்ட்டு ஏயவும் பெருக்க சொல்லியிருக்காங்க முதல் சம்மு. ரெண்டாவது சம் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? அதே இதில் ஏ இன்ட்டு பிஏவும் பி இன்ட்டு ஏயும் நம்ம பெருக்கிறோம்ல, அது சமமாகுமா? இல்லை எனில் ஏன், காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து மூணாவது சம் என்ன கேட்டிருக்காங்க? Number of A into B. அப்போ ஏ இன்ட்டு பி பெருக்கக்கூடிய நம்பர் எண்ணிக்கை, அதுக்கப்புறம் பி இன்ட்டு ஏ பெருக்கக்கூடிய எண்ணிக்கை சமமா? ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஏ எவ்வளவு, நம்பர் ஆஃப் பி எவ்வளவுன்னு இப்படி மூன்று இதுக்கு. இப்போ ஏயினுடைய கன உறுப்புகள் பியினுடைய கன உறுப்புகள் பார்த்தோம். இப்போ இந்த கணக்கில் 3 சம் கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் சம் பார்க்க போகிறோம். ஏ இன்ட்டு பி மற்றும் பி இன்ட்டு ஏஏ காண்க. அப்போ முதல்ல நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஏயினுடைய கன உறுப்புகள், ஏயினுடைய கன அடைப்புக்குள்ள நம்ம ஏயினுடைய உறுப்புகள் எழுத போகிறோம். 1 3 5 கன உறுப்புகள், ஏயினுடைய கன உறுப்புகள். அடுத்து பியினுடைய கன உறுப்புகள் எத்தனை? 2 3. பியினுடைய கன உறுப்புகள் எழுதியாச்சு. ஏயினுடைய உறுப்பும் பியினுடைய உறுப்பு எழுதியாச்சு. அப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இப்போ ஏயினுடைய ஏ இன்ட்டு பெருக்கல், அதை நம்ம ஃபர்ஸ்ட் சம் பார்க்க போகிறோம். A into B, A into B பார்க்கறதுக்கு முதல்ல திருப்பி ஏயவும் இப்போ ஏ இன்ட்டு பி, ஏ இன்ட்டு பினா முதல்ல ஏயினுடைய உறுப்புகள் எழுதியிருக்கோம் 1 3 5. பியினுடைய கன உறுப்பு 2 3. இப்போ முதல்ல ஏ இன்ட்டு பி பார்க்க போகிறோம். ஏயினுடைய உறுப்புகள் எழுதியிருக்கோம், பெருக்கல் பியினுடைய உறுப்புகள் எழுதியிருக்கோம். இப்போ ரெண்டையும் நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கும் பொழுது ஏயினுடைய முதல் உறுப்பை எடுக்கணும். முதல் உறுப்பை எடுத்துட்டு பியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கணும். அடுத்து ஏனுடைய ரெண்டாவது உறுப்பை எடுத்து எல்லாத்தையும் பெருக்கணும். அடுத்து மூணாவது உறுப்பை எடுத்துட்டு எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ முதல் உறுப்பை எடுத்து நம்ம பெருக்க போகிறோம். கன அடைப்பு போட்டுக்கிடணும். போட்டுட்டு பிராக்கெட், ஏனுடைய முதல் உறுப்பு 1, கமா பியினுடைய முதல் உறுப்பு 2, அது பெருக்கணும். அடுத்து ஏயினுடைய முதல் உறுப்பு 1, பியினுடைய உறுப்பு 3, அது முடிஞ்சிருச்சு. அப்போ ஏயினுடைய முதல் உறுப்பு முடிச்சிட்டு அடுத்து ரெண்டாவது உறுப்பு என்ன இருக்கு? 3 இருக்கு. அப்போ ஏயினுடைய உறுப்பு 3, பியினுடைய முதல் உறுப்பு முதல்ல பெருக்கணும் 2, அடுத்து 3 3, அடுத்து மூன்றாவது உறுப்பு ஏயினுடைய மூன்றாவது உறுப்பு 5, முதல் உறுப்பு பியினுடைய முதல் உறுப்பு 2, அடுத்து ஏயினுடைய மூன்றாவது உறுப்பு என்னது? 5, அடுத்து இதுல வந்து 3. இப்போ மூன்று உறுப்பையும் நம்ம பெருக்கிட்டோம். இப்போ இன்னும் ஒன்று என்னன்னு கவனிங்க, விடை நம்ம பெருக்கினது எது விடுபட்டிருக்கா என்னன்னு சரி பார்த்துடணும் உடனே. இங்கே எத்தனை எண்ணிக்கை இருக்கு? 3 இருக்கு. இங்கே எத்தனை இருக்கு? 2 இருக்கு. மூவி ரெண்டு 6. அப்போ நம்ம 6 ஜோடி எழுதியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கிடணும். 1 2 3 4 5 6, கரெக்டு. இப்போ முதல்ல 1, இந்த இதில் முதல் உறுப்பு 2, 1 3, 3 2, 3 3, 5 2 5 3. அப்போ கரெக்டு. ஏ இன்ட்டு பி பெருக்கியாச்சு. மூவி ரெண்டு 6, 6 ஜோடி வந்துருச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இதுலேயே பி இன்ட்டு ஏ கேட்டிருக்காங்க. அடுத்து முதல் கணக்கில் இன்னொன்று பி இன்ட்டு ஏ. இப்போ அப்போ நம்ம என்ன செய்யணும்? பி இன்ட்டு ஏனா பியினுடைய உறுப்பு எழுதணும். பியினுடைய கன உறுப்பு எழுதிக்கிறோம். பியினுடைய உறுப்பு 2 3. அடுத்து என்ன எழுதணும்? பெருக்கல் ஏ எழுதணும். ஏயினுடைய கன உறுப்பு 1 3 5. இப்போ ஏ பியவும் ஏவும் எழுதிட்டோம். இப்போ பியவும் ஏவும் நம்ம பெருக்கணும். கன அடைப்பு போட்டுக்கிடணும். போட்டுட்டு இப்போ முதல் உறுப்பு பி உறுப்பு எடுக்கணும் 2. இப்போ ஏயினுடைய உறுப்பு 1. அடுத்து கமா, திருப்பி இதே தான், இந்த ஒரு உறுப்புல இந்த மூணையும் பெருக்கணும். அடுத்து ரெண்டாவது உறுப்புல மூணையும் பெருக்கணும். இப்போ திருப்பி 2 3 கமா, அடுத்து 2 3 பெருக்கிட்டு அடுத்து 5. அப்போ முதல் உறுப்புல இந்த மூன்றையும் நம்ம பெருக்கிட்டோம். செக் பண்ணிக்கிடணும் அப்பப்ப, அப்பதான் தப்பு வராம இருக்கும். அடுத்து பியினுடைய இரண்டாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்புல இந்த மூணையும் பெருக்கணும். அப்போ 3 1 3 3 3 5. இப்போ இது க்ளோஸ் பண்ணிடணும். கன அடை போட்டு க்ளோஸ். இப்போ அது மாதிரி பாருங்க, இங்க 2 இருக்கு. பியினுடைய உறுப்பு 2, ஏயினுடைய உறுப்பு 3, இரு 3 6, 6 ஜோடி இருக்கா நம்ம செக் பண்ணிக்கிடணும். 1 2 3 4 5 6. அப்போ இது ஏ இன்ட்டு பியும் பி இன்ட்டு ஏயும் நம்ம பெருக்கியாச்சு. அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிடணும். எது? முதல் ஏ இன்ட்டு பியை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது வந்து செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிடணும்.
செகண்ட் ஈக்குவேஷன் வச்சாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷன், இப்போ அடுத்து இது வந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க A into B, B into A நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்துருக்கோம். இப்போ செகண்ட் கணக்கு பாருங்க. செகண்ட் கணக்கு என்ன கேட்டிருக்காங்க? A into B equal B into A சமமாகுமான்னு கேட்டிருக்கு. இப்போ ரெண்டு பாருங்க, ரெண்டு சமமாகுமா? இல்லை. ஏன்னு கேளுங்க. இங்கே வந்து 1 இன்ட்டு 2, 1 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 2 இருக்கு. அதே மாதிரி இங்கே வருதா? இந்த ஜோடி இந்த ஜோடி நல்லா பாருங்க. இங்கே 1 இன்ட்டு 2னா இங்கே 2 இன்ட்டு 1, இது 1 இன்ட்டு 3னா 2 இன்ட்டு 3, ரெண்டுமே சமம் இல்லை. அப்போ ஏ இன்ட்டு பியும் பி இன்ட்டு ஏயும் என்ன இல்லை? சமம் இல்லை. அதுக்கு என்ன செய்ய தெரியுமா? சீக்வல், இப்போ இன்னொன்று செய்யணும். 1 சமக்குறி, ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் சமம் இல்லை. அப்ப ஏ இன்ட்டு பியும் பி இன்ட்டு ஏ என்ன இல்லை? சமம் இல்லை. காரணம் ஏன்? இப்போ நம்ம ஏயினுடைய உறுப்பு 3 இருக்கு, பியினுடைய உறுப்பு 2 இருக்கு. அதை நம்ம மாத்தி பெருக்கும் பொழுது ரெண்டு சமமா வரல, அதனாலதான் சமம் இல்லை. காரணம் அதுதான். ஏயினுடைய உறுப்பு 3 இருக்கு, பியினுடைய உறுப்பு 2 இருக்கு. அப்ப ரெண்டையும் பெருக்கும் போது ஆனா ஜோடி 6 வருது. ஆனா ஜோடி சமமா இருக்கா? இல்ல. அப்ப சமம் இல்லை. ரெண்டாவது சம் கணக்கு சமம் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் சம் பார்த்தாச்சு, முதல் சம்மும் செகண்ட் சம் பார்த்தாச்சு. இப்போ third sum, number of A into B equal number of B into A, number of A பெருக்கல் நம்பர் ஆஃப் பி காணணும்னு சொல்லியிருக்கான். அப்ப நம்ம முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? Number of A, number of A என்னன்னு பார்க்க போறோம். நம்பர் ஆஃப் ஏ எத்தனை இருக்கு? 3. நம்பர் ஆஃப் ஏன்னா என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்பர் ஆஃப் ஏனா எண்ணிக்கை. ஏனுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்கு? 1 2 3. ஏனுடைய உறுப்புகள், கன உறுப்புகள் 3, 3 எழுதியாச்சு. அடுத்து நம்பர் ஆஃப் பி, பியினுடைய கன உறுப்பு, பியினுடைய கன உறுப்பு எத்தனை? 1 2. எண்ணிக்கை தான் எழுதணும், நம்பர்னா எண்ணிக்கை. அப்ப ஏக்கு 3, பிக்கு 2, நம்பர் எழுதிட்டோம். அடுத்து இப்ப அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. Number of A into B equal number of B into A, அது பெருக்க சொல்லியிருக்காங்க. அப்ப பெருக்குவோம். நம்பர் ஆஃப் ஏ எவ்வளவு நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம்? 3. 3 மூவி ரெண்டு எத்தனை? 6. அப்போ நம்ம என்ன செய்யணும்? 6 மூவி ரெண்டு 6, 3 இன்ட்டு 2 ஈக்குவல் டு 6. இப்போ நம்பர் ஆஃப் ஏயும் நம்பர் ஆஃப் பியும் பெருக்கணும். பெருக்கும் பொழுது 3 இன்ட்டு 2, 3 இன்ட்டு 2 ஈக்குவல் டு 6. அடுத்து number of B into number of A இதை வந்து பெருக்கும்போது ரெண்டு. இப்போ நம்பர் ஆஃப் ஏ வந்து மூணு இருக்கு, அதான் முதல்ல மூணு போட்டோம். பியினுடைய நம்பர் ஆஃப் ஏ ரெண்டு. இப்போ இங்கே பி முதல்ல போட்டிருக்கனால ரெண்டு முதல்ல போடணும். எண்ணிக்கை, இதெல்லாம் எண்ணிக்கை. ஏயினுடைய கன உறுப்பு எண்ணிக்கை மூன்று, ஆறு. அப்போ இது வந்து எப்படி இருக்கு? சமமா இருக்கு எல்லாமே. அப்ப இந்த சம்ம எழுதி நம்ம சமம் ஆறுன்னு போட்டுற வேண்டியதுதான். Number of A into B is equal number of B into A is equal number of A பெருக்கல் number of B is equal 6. இதுதான் இந்த மூணு சம்மோட ஆன்சர்.